ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரெண்டு நாளாகமம் பதினைந்தாவது அதிகாரம். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். ஆண்டவராகிய தேவன், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர், இவர்களை நீங்கள் விசுவாசித்து எப்பொழுதும் அவரை சார்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடையே இருப்பார். நீங்க அவரை தேடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். வார்த்தையின் படி வார்த்தையின் வழியாக வெளிப்படுத்துவார். தரிசனத்தின் வழியாக வெளிப்படுத்துவார். சொப்பனத்தின் வழியாக வெளிப்படுத்துவார். உங்கள் காரியங்களை எதை மனிதர்கள் மூலமாய், ஊழியக்காரர்கள் மூலமாய், தரிசனம் பெற்றவர்கள் மூலமாய், அபிஷேகம் பெற்றவர்கள் வழியாக தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆண்டவர் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்தி தருவார். கர்த்தரை தேடும் பொழுது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தேடும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உங்கள் ஜெபத்திற்கு பதிலை கண்டிப்பாக என்ன பண்ணுவார்? வெளிப்படுத்தி தருவார். உங்க நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது, நெருக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில நீங்க தேவனை தேடும் பொழுது அவர் உங்களுக்கு வெளிப்படுவார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். அவர் உங்களுக்கு மகிமையான காரியங்களை செய்வார். எந்த காரியத்திற்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த காரியத்தில் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை இந்த நாளே செய்வார். கர்த்தரை தேடுவர்களாய், கர்த்தரோடு இருக்கிறவர்களாய், கர்த்தரோடு நடக்கிறவர்களாய், கர்த்தருடைய வார்த்தை விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற முடிவை உங்களுக்கு கொடுக்கிற நாள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.